தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாக சிக்கன்குனியா காய்ச்சல் தீவிரமாக பரவி வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. ADS வகை கொசுக்களால் பரவும் வைரஸ் காய்ச்சல் சிக்கன்குனியா, மூட்டுவலி, அதீத தலைவலி, உடல் அசதி, தலைவலி ஆகியவை ஏற்படும். இக்காய்ச்சலின் பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் மாவட்ட அளவில் கண்காணிப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கு பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சென்னை, விழுப்புரம், தென்காசி, தேனி, கடலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரியலூர் ஆகிய மாவட்டங்களிலும் சிக்கன்குனியா பாதிப்புகள் அதிகரித்து காணப்படுகின்றன. எனவே மாவட்ட சுகாதார அதிகாரிகள் உரிய கண்காணிப்புடன் கூடிய நோய் தடுப்பு நடவடிக்கைகளை அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொள்ள வேண்டும். வைத்தியசாலை மற்றும் ஆய்வகங்களில் உரிய நேரத்தில் சிக்கன்குனியா பரிசோதனைகளை முன்னெடுத்து நோய் பரவலை தடுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வது அவசியம் என தெரிவிக்கப்படுகின்றது. மாவட்ட பூச்சியியல் வல்லுநர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் வீடுகள் தோறும் லார்வா புழு உற்பத்தி குறித்த பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். சிக்கன்குனியா தொடர்பான விழிப்புணர்வை மக்களிடத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.